கோவையில் மழை வேண்டி இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை, ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் வெயிலின் தாக்கம் எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு அதிகமாக காணப்படுகிறது. பொதுமக்கள் தங்களின் இயல்பு வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு வெப்பம் அதிகமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்கள் விடுபட்டு குளிர்ச்சியான நிலைமையை இறைவன் ஏற்படுத்தி தர வேண்டும் என கோவை கரும்புக்கடை பகுதியில் மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் மரக்கன்றுகளை அனைவரும் நடவு செய்ய வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டவர்களுக்கு மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டது.
என்னோட பெயர் முகமது ரஃபி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர். தமிழகத்தினுடைய கடந்த சில மாதங்களாக வரலாறு காணாத கடுமையான வெப்பநிலை நிலவி வரக்கூடிய இந்த சூழலில், குறிப்பாக கோவை மாவட்டத்தில் என்றைக்கும் இல்லாத அளவிற்கான கடுமையான வெப்ப சூழல், மழை இல்லாத ஒரு சூழலை கருத்தில கொண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் சார்பாக தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் இந்த மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடைபெற்று.